நடிகை வனிதா அவர்கள் டான்ஸ் மாஸ்டர் ராபர்ட் அவர்களை நாலாவது முறையா வரப்போற அக்டோபர் ஐந்தாம் தேதி கல்யாணம் பண்ணிக்க போறதா அவங்களோட சமூக வலைதளங்கள் பக்கத்துல அபிஷியலா சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் ஏண்டா வனிதா அவர்கள் இந்த வேலையை பண்றாங்க, எவ்வளவு வாட்டி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படி இப்படின்னு ரொம்பவே தப்பா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்க நிலையில இன்னொரு பக்கம் Robert Master ஏன் இப்படி ஒரு விஷயத்துக்கு ஓகே சொன்னாரு, அவரு இதுக்கு சம்மதிச்சிருக்க கூடாது அப்படின்னு பல ரசிகர்கள் அவங்களோட கருத்துக்களை சோசியல் மீடியா பேஜ்ல சொல்லிட்டு வராங்க. மேலும் இதனால வனிதா அவர்களுக்கு பெருசா எந்த ஒரு கெட்ட பேரும் வரலனாலும் கூட Robert Master அவர்களோட பேரு இப்போ பல இடங்கள்ல கொஞ்சம் மோசமா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கல்யாண விஷயம் எல்லாமே வெறும் ஒரு படத்தோட ப்ரமோஷனுக்காக மட்டும் தான் அப்படின்ற மாதிரியும், ஒரு படத்தை ப்ரமோட் பண்றதுக்கு ஏன் இப்படி பர்சனல் லைஃப உள்ள கொண்டு வரீங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் கேட்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் இதனால இப்ப Robert Master கொஞ்சம் அப்செட்ல இருந்துட்டு இருக்காராம். அது மட்டும் இல்லாம அவரு ஒரு புது படத்தோட ப்ரமோஷனுக்காக மட்டும் அப்படின்றனாலதான் சம்மதிச்சிருக்காரு. ஆனா அதுவே இப்ப அவருக்கு வினையா மாறி இருக்கு. இதை தொடர்ந்து அவரு இத பத்தி அவருக்கு நெருக்கமானவங்க கிட்ட நான் இந்த விஷயத்துக்கு கொஞ்சம் யோசிச்சு முடிவு சொல்லிருக்கணும், படத்துக்காக பண்ண போய் அதுவே தப்பா ஆகிருச்சே அப்படின்லாம் ரொம்பவே சோகமா சொல்லிட்டு வராராம். மேலும் அக்டோபர் ஐந்தாம் தேதி இத பத்தி ஒரு முக்கியமான அப்டேட்டும் வரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க வனிதா Robert Master கல்யாணம் பத்தி போயிட்டு இருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.